Kundrathur நகராட்சிக்கு உட்பட்ட பதினைந்து வார்டுகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நகர்மன்ற தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடந்தது. எம்எல்ஏ செல்வ பெருந்தகை மக்களிடம் மனுக்களை பெற்றார். அப்போது வயதானவர் ஒருவர் முதியோர் இலவச பஸ் டிக்கெட் தொடர்பாக மனு கொடுத்தார். மாதந்தோறும் அரசு வழங்கும் இலவச பஸ் பயண டோக்கன் வாங்க Kundrathur அடுத்த வழுத்தலம்பேடு பணிமனைக்கு செல்ல வேண்டி உள்ளது. Kundrathur பஸ் ஸ்டாண்டிலேயே டோக்கன் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். உடனே போக்குவரத்து அதிகாரிகளிடம் செல்போனில் எம்எல்ஏ பேசினார். Kundrathur பஸ் ஸ்டாண்டில் டோக்கன் வழங்க ஏற்பாடு செய்யும்படி கூறினார்.
இந்த எல்டர்லி பீப்புள்லாம் அந்த டோக்கன் வாங்குறதுக்கு அங்கே வர முடியல. நம்ம டிப்போக்கு எல்லாம் வீடெல்லாம் இங்கே தானே இருக்காங்க. நம்ம இனிமே இங்கே Kundrathur பஸ் ஸ்டாண்ட்லேயே கொடுத்துடலாம். பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, நான் எழுதி அனுப்புகிறேன். இப்போ எம்டி கிட்டேயும் சொல்கிறேன். நான் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்கள் நாளையிலேருந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்.
நாளை முதல் அங்கிருந்து டோக்கன் வழங்குவதாக அதிகாரிகள் உறுதியளித்தனர். எம்எல்ஏவுக்கு முதியோர் நன்றி கூறினர்.